அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, சிலம்பில் நீதி. ஏதோ கலைஞர் வந்து இருக்கிறது போல் இருக்கின்றது எனக்கு. சிலம்பு என்றவுடன் அவரே வந்துட்டார் போல இருக்கு. ஆறு இருபத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம சமயபுரம் ராஜேந்திரனாக இருந்தவர் ஆறு முப்பதுக்கு ஏதோ கலைஞர் போல மாறி, இல்லை ஒருவேளை கண்ணகியோ என்று தெரியவில்லை, முடிகளை விரித்தி போட்டுக்கொண்டு, எனக்கு எது இப்ப கண்ணகியா கோவலனா அல்லது கலைஞரா என்று தெரியவில்லை. அதையெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் தெரிந்தது அவர்கள் வந்து திரைப்படத்துறையிலே உதவி இயக்குநராக இருக்கின்றார். அது யாருக்கு நமக்கெல்லாம் தெரியாது. நிறைய பேர்த்துக்கு தெரியும் ராஜேந்திரன் சமயபுரத்திலிருந்து வரார் போறார் என்று. அவர் உதவி இயக்குனர். அது சாதாரண விஷயம் இல்லை. தமிழ், தெலுங்கு இந்த இரண்டு மொழி படங்களுக்கும் கதாசிரியர். அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளம். அது திடீர் திடீர்னு காணாம போயிடுவார். நம்ம எங்க காணாம ராஜேந்திரன் ஒரு சென்னைக்கு அந்த கோடம்பாக்கத்திற்கு சென்று திரைத்துறையோடு அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நல்ல கைத்தட்டலாம். ஏன்னா எதுக்கு கைத்தட்ட சொன்னா, அவர் எப்பொழுதும் கைத்தட்டி கைத்தட்டி நமக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் எப்பொழுதும் ஒரு உற்சாகமா, ஏன்னா நாங்க எல்லாம் தூங்கிடுவோம். இந்த பேச்சாளர் பேச ஆரம்பிச்சோடனே அந்த வீட்டு கவலைகளில பாதி பேர் உறங்கி விடுகிறோமா, அது ஒவ்வொரு நேரமும் உறக்கத்திலிருந்து நம்மை விழிக்க செய்கின்ற ஒரு அன்பு உள்ளம்தான் நமது சமயபுரம் ராஜேந்திரன். அருமையான ஒரு மாமனிதர் அவர்கள். அதோட பெரிய சிறப்பு என்னன்னா, ஐந்து விருதுகளை பெற்றிருக்காரு. அது என்ன விருதுன்னு தெரியல, அவங்க ஐயா சொல்லியிருக்காங்க. இல்லை, அது நீங்க அங்க வந்து சொல்லிருங்க, ஏன்னா நீங்க சொன்னாதான் அது நல்லா இருக்கும். அதோட சிறப்பு ஐயா முன்னாள் முதல்வர் பி எஸ் குமாரசாமி ராஜா அப்படின்னு நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். அவருடைய பெயரன் இவர். அதுதான் பெரிய சிறப்பு. பாருங்க, அங்க ஒருத்தர் அப்படியே வாயை திறந்து உட்காரு. ஆமாங்க, நிஜம்தான். சொன்னோடனே அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா நம்ம தினமும் பார்க்கின்ற ராஜேந்திரன் யார் என்று தெரியவில்லை. அவர் இன்னைக்கு ஒரு கெட்டப்பே மாத்தி விட்டிருக்காரு. அடாடாடா, ஒரு அருமையான நாள். சுதந்திர போராட்ட வீரர் ராமச்சந்திர ராஜாவின் மைத்துனர் மகன். அதனால் உங்க பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட குடும்பத்தை சார்ந்த ஒரு அன்பு உள்ளம்தான் நமது சமயபுரம் ஆ ராஜேந்திரன் அவர்கள். அவர் ஆங்கிலத்திலும் திறமை படைத்தவர். அது யாருக்கும் தெரியாது. ஆங்கிலத்திலும் திறமை படைத்தவர், தமிழிலும் அருமையாக பேசக்கூடிய ஒரு அன்பு உள்ளம் அவர்கள். இன்றைய தினம் தமிழில் முத்தான ஒரு நூலாகிய சிலம்பிலிருந்து சிலம்பின் நீதி என்று அவர்கள் பேச வந்திருக்கின்றார்கள். அந்த பண்டைய காலத்திலே ஆண்களும் பெண்களும் தங்கள் கால்களிலே தங்கத்தால் செய்த அந்த கொலுசினை அணிந்து அதற்குள்ள விலை உயர்ந்த மணிகள் எல்லாம் அதில் பரல்களாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த சிலம்பின் சிறப்பை, அதனால் ஏற்பட்ட நீதியை அவர்கள் அழகாக எடுத்துச் சொல்வதற்காக இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களை தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலேயும் எங்கள் துணைத் தலைவர், துணை அமைச்சர்கள் சார்பிலேயும் வந்திருக்கின்ற இந்த அன்பு உள்ளங்கள் சார்பிலேயும் எங்கள் சிறந்த தமிழகத்தின் சிறந்த பேச்சாளராக உருவாகி கொண்டிருக்கின்ற ஒருவர் எங்கள் காருண்யா அவர்கள். அவர்கள் வேகமாக மேலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். மெதுவாக பின்னாடி சஞ்சய் வந்திருக்கின்றார். அடுத்து ரெண்டு பேரும் தமிழகத்தின் ஒரு தலை சிறந்த ஒரு பேச்சாளராக வரப்போகின்றார்கள். அடுத்த மாதம் நானே கூப்பிட்டு பேச வாருங்கள் என்றால் அவர்கள் நேரமில்லை ஐயா என்று சொல்லி செல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் வள- வளருவார்கள் என்று சொல்லி அப்பேற்பட்ட அன்பு உள்ளங்களையும் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று, வந்து கொண்டிருக்கின்ற அன்பு நெஞ்சங்களை வரவேற்று, இதோ நம் முன் நடிகர், கலைஞர், கோவலன், கண்ணகி எல்லா பாத்திரமும் இருக்க ஒரே பாத்திரம், நம் நம்பிக்கைக்குரிய பாத்திரம். வாருங்கள், எங்களுக்கு சிலம்பில் நீதியை தாருங்கள், வாருங்கள்.